Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 5/8/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது மாதிரி நடக்காமல் ஒரு 5 ரூபா மட்டும் ஏறி இருந்தது. ஆனால் சில்வரோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9295. ஓகேங்களா? இன்றைக்கி நடந்தது இதுதான். ஆனால் இன்றைக்கி ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சொல்லட்டுமா? இனிமேல் 9000 பார்க்குறதே கொஞ்சம் ரேர் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு 80% 70% வந்து வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் கண்டிப்பாக அப் இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 80 ரூபாயிலேருந்து 110 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ஏன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு கிட்டத்தட்ட 88 ரூபா வரைக்கும் டச் ஆகிட்டு இப்போ 87 ரூபா 75 காசு அப்படிங்கிற 76 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதனால் வந்துட்டு நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் அப்போ தான் யூஎஸ் மார்க்கெட்டில் பெருசாக ஏறல. யூஎஸ் மார்க்கெட்டில் $10 மட்டும்தான் ஏறி இருக்குது. நமக்கு மட்டுமே வந்துட்டு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட $70, 60 to 70 பைசா வந்து வீக் ஆகிருக்கு. இதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இன்னும் டேரிஃபை வந்து இந்தியாவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. இதுவும் ஒரு ரீசன். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு போகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது தான். ஆனால் வந்துட்டு எப்படி சொல்கிறது, மல்கோத்ரா அண்ணன் வந்து ஸ்டாண்டர்டாக பிடிச்சி வச்சுருந்தாங்க 85, 86லேயே. இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்துட்டு டச் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் டவுனில் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகிடுச்சு. யூஎஸ்டிக்கு எதிராக, அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயோட மதிப்பு வரலாறு காணாத அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. நாளைக்கு நியூஸில் வந்து பரபரப்பாக பேசுவாங்க. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த காரணத்தினால நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் இங்கேருந்து 9300ன்னு வச்சுங்க, 9300லேருந்து 9380, 380 to 9420 ஒரு ஆல் டைம் ஹையே வந்துட்டு நாளைக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலையில் வந்துட்டு ஐஎன்ஆரை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக மல்கோத்ரா அண்ணன் செல் பண்ணால், யூஎஸ்டியை வந்து செல் பண்ணால் இது வந்து கொஞ்சம் இறக்கம் இருக்கும். இல்லை காலையில் வந்துட்டு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே நம்ம ஆளுங்களும் வந்துட்டு யூஎஸ்டியை வந்து வாங்கினாங்க, நம்ம இந்திய ரூபாயை வந்து விற்றாங்கன்னா அப்போ வந்துட்டு திரும்பி வந்துட்டு இன்னும் வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ட்ரம்ப் வந்துட்டு எப்படி சொல்லியிருக்காருன்னா, பிளாக்மெயில் மாதிரி பண்ணுற மாதிரி, எப்படி பிளாக்மெயில் கிடையாது, அது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ரஷ்யாட்ட இருந்து குருடாயில வந்து வாங்கி அதை வந்துட்டு நீங்கள் வெளி மார்க்கெட்டில் வந்து விற்கிறீங்க, நல்லா லாபகரமாக விற்கிறீங்க. ஆனால் உக்ரைனில் இருக்க மக்கள் வந்து சாவுறாங்களே ரஷ்யாவனால, அதனால வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு இன்னும் டேரிஃபை வந்து நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதனால வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக் ஆகுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இப்போ வந்து ஏற்கனவே 25% ப்ளஸ் ஒரு 15-20% டேக்ஸ் இருக்குது, மொத்தமாக 50% டேக்ஸ் வரும் போல். திரும்பி வந்து அந்த ஏற்கனவே ஃபைன் போட்ட பெனால்ட்டி போட்ட 25% வந்துட்டு அவர் 50%ஓ இல்லை 100%ஓ மாற்றினார்னா இன்னும் ப்ராப்ளம் வந்து வரும். அதனால் வந்துட்டு பார்த்துக்குங்க. இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம இங்கே திருப்பூர்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் வந்துட்டு இன்னும் வந்து பயங்கரமாக அடி விழுவுறதுக்கான சான்சஸ் இருக்குது அவங்க எக்ஸ்போர்ட்டில். இதனால என்ன ஆகும்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதனால தான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டில் பாதிக்கு பாதி வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. டேரிஃப் வந்து இந்தியாவுக்கு வந்து போடுவாங்கன்னு என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவர் கழுத்தில் கத்தி வச்சுக்கிட்டே இருக்காரு ட்ரம்ப். கழுத்தில் வச்சுக்கின்னு சொல்ல முடியாது, ட்ரம்ப் வந்து டேரிஃபை போட்டுக்கிட்டே இருக்காரு. இந்தியா என்னோட ஃப்ரெண்டு, இந்தியா என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டேரிஃபை வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருக்காரு. நம்மளும் வந்துட்டு ஆனால் வந்து நம்ம ரஷ்யா வந்து விட்டுறக்கூடாதுங்க. அதில் வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு அமெரிக்கா வந்து டேரிஃப் போடுதுங்கிறதுக்காக பயந்துட்டு நம்ம ரஷ்யா விட்டு போயிட்டோம்னா ரஷ்யா தான் நமக்கு வந்துட்டு அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் போதும் நமக்கு வந்து ரஷ்யா தான் வந்து துணைக்கு நின்னாங்க. அதனால வந்துட்டு ரஷ்யாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தை வந்துட்டு நம்ம வேற மாதிரி ஹேண்டில் பண்ணணும். அவங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? இந்திய மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்க பால் பொருளை வந்து விற்கிறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. இது வந்து ரஷ்யாட்ட நம்ம குரூட் ஆயில் வாங்குறோம் வாங்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இதில் ஒரு சுச்சமும் இருக்குது. அவங்களோட பொருளை வந்து இங்கே விற்கிறதுக்கு அவங்க வந்து பார்க்குறாங்க. நம்ம வந்து அதுக்கு சைன் போடல, அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். ஓகேங்களா, ரீசனாக தான் இருக்கலாம். இதுதான் ரீசன் நான் சொல்ல, இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். இந்த டேரிஃப் விஷயத்தை வச்சு அந்த இதை வந்துட்டு சைனுக்கு வந்து அப்ரூவல் வாங்குறதுக்கு பார்க்கலாம் மேபி. ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயம் தான் இப்போ வந்து போயிட்டு இருக்கு. எப்படி சொல்கிறது, அடுத்தது வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ரூபா 2 ரூபா இல்லைன்னா 3 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான வெளியில வாய்ப்புகள் இருக்குது. 124லேருந்து 126 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு. சரிங்களா, இதுக்கு தான் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்கன்னு சொல்லி சொன்னது. சில பேர் வந்துட்டு 9000 வந்தால் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இப்போ 9000 வருமா அப்படிங்கிற மாதிரியே தெரியல. இப்போ வந்துட்டு 88 கட் பண்ணி ட்ரேடாக ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்து 88.20 தாண்டிச்சுன்னா அடுத்து 89 கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 88ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலில் USD வந்து கட் ஆச்சுன்னா திரும்பி வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. மொத்தமாக உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இதே வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு இன்னொன்று ஒரு விஷயம் நடந்திருக்கு. 3400 380 வந்து கட் பண்ணியிருக்கு. 3385க்கு மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி 73க்கு கீழே வந்திருக்கு. இப்போ வந்துட்டு அந்த 3385க்கு மேலே திரும்பி கட்டாகி ட்ரேடாக ஆரம்பிச்சிச்சுன்னா திரும்பி கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஏறும். யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஏறுனுச்சுன்னா நம்ம இந்திய மதிப்பு ரூபாயோட மதிப்பு வீக் ஆயிருக்கு. ப்ளஸ் இதுவும் இதுவும் சேர்ந்ததுன்னா இன்னும் நாளைக்கு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வந்து 80 வந்து கட் பண்ணக்கூடாது, அந்த 85 வந்து திரும்பி வந்து கட் பண்ணக்கூடாது. ஆல் டைம் நாங்கள் வச்சிருக்க ஹையை இன்னைக்கு வச்சிருக்காது அதை வந்து இன்னும் கட் ஆச்சுன்னா இன்னும் ஜாஸ்தியாக வந்து ஏறி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா, அதனால வந்து பார்த்துக்குங்க. இந்த விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு இப்போ மார்க்கெட்டில். இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, புறக்காரணிகள்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நடக்கணும்னு யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால வந்துட்டு பார்க்க முடியல. நான் சொல்ல வேண்டியதை ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன்.
லவ்லி அனிமல் 150 ரூபா டுமாரோ மேபி பாசிபிள் இருக்குது ப்ரோ. இன்னும் யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஏறுனுச்சுன்னா கண்டிப்பாக போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. சேவிங்ஸ் உலகம் ஹாய், ஓகேங்களா. குருநாதன் ஹாய் சார். அடுத்தது வந்துட்டு லவ்லி அனிமல் கரெக்ட் குருவே, okay. Shakila Banu hi bro, நானும் வாங்கிட்டேன். ஓகே, நீங்கள் வாங்கிட்டீங்களா? சந்தோஷம், நல்லது தான். அதனால் வந்துட்டு லேட் பண்ணாமல் பண்ணது வரைக்கும் சந்தோஷம் தான், ஓகேங்களா. ஐயோ, ஒரு கிராம் 25,000 வருமா? பாசிபிள்லாம் இருக்குங்க, அதுக்கெல்லாம் பாசிபிள் இல்லாமல் இல்லை முனீஷ் ப்ரோ. அடுத்து சேவிங்ஸ் சொல்லுங்க. ஐயோ 8,000 வரும்னு, 8,000 வரும் தான் ப்ரோ, வாய்ப்பே கிடையாது ப்ரோ. சேவிங்ஸ் சொல்லுங்க, பார்த்துங்க. குருநாதன் இப்போக்கி வந்து சான்சஸ் இல்லைங்க. இப்போ வந்து இந்தியா மேலே அந்த டேரிஃபை வந்து இப்போ வந்து இது போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த டேரிஃபை வந்து எடுத்தாருன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது, ஓகேங்களா. யூஎஸ் இந்த சம்பவம் நடந்த உடனே இது மாதிரி நடந்துச்சு, அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்தாலும் இந்த மாதிரி விஷயம் வந்து நடக்கும். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங்காக வரதுக்கான பாசிபிளும் இருக்குது, அதுவும் இல்லைன்னா நான் சொல்ல. 8,000க்கு லெஸ் பாசிபிள் தான், ரொம்ப லெஸ். இப்போ வந்துட்டு 9,000 9,500 போயிடுச்சுன்னா அந்த பாசிபிளும் கம்மியாகும். 9,500ங்க, 10,000 9,800 அந்த மாதிரி போயிடுச்சுன்னா 8,000 வரத்துக்கும் ரொம்ப லெஸ் பாசிபிள். எப்படி சொல்கிறது, யூஎஸ் மார்க்கெட்டில் பயங்கரமாக அடிக்கணும். அப்போ இந்திய ரூபாயோட மதிப்பு அப்போ 90க்கு போயிடும் மேபி, நான் சொல்லல, அது என்னோட கணக்குப்படி. அப்போ 90க்கு போயிடுச்சுன்னா அந்த இது வந்துட்டு பயங்கரமாக இறங்கினா மட்டும்தான் அந்த ரேட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முனீஷ் ப்ரோ, அவ்வளோலாம் குறையறதுக்கு பெருசாக ஏதாவது நடக்கணும். ஏதாவது ஒரு கண்ட்ரி வந்து பல்காக வந்து விற்கணும், அவங்க கையில் இருக்க ஹோல்டிங்கை வந்து விற்கணும். அப்படி வந்து நடந்தால் தான் மேபி அந்த 9,000க்கு வர்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான் இப்போக்கி இருக்க ட்ரெண்டுக்கு. அது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நிதிஷ், அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு பவுன் வாங்குற இடத்துல அரை பவுன் வாங்க போகிறீங்க, அவ்வளோதான். அந்த வந்து கோல்டு வந்து நினைக்க வேணாம் இல்லை, கோல்டு வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணால் ஓரளவுக்கு கோல்டில் வந்து வச்சுக்கிங்க, ஓகேங்களா. ஃபுல்லாகவே வந்து கோல்ட்லேயும் வைக்காதீங்க. 8,500 மேபி தான், அதுவும் வந்து சொல்ல முடியாது. லவ்லி அனிமல் ரொம்ப கஷ்டம், அது கரெக்டு தான், கரெக்டு தான். Palanisamy sir hi. Kokilam hi. Siva fifth live வணக்கம் சார், வணக்கம். சிவம் வணக்கம் சார்.
ஆமாம், இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு அனிமல், லவ்லி அனிமல், நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வரதுக்கு கஷ்டம். மோனிஷ் ப்ரோ, ஐஎன்ஆர் வந்து 90 ரூபாய்க்கு சூன் கண்டிப்பாக வரதுக்கு பாசிபிள் இருக்குது. 92 எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Gokulram hi bro. Gokulram hi. 7 like தான். அது ஒன்றும் இல்லை விடுங்க, அவங்கவுங்க இஷ்டம். அவங்கவுங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணட்டும். Sasikumar Sasi hi. Hi bro. Monish bro hi. விடுங்க விடுங்க விடுங்க. Hi bro. ஜொலனிக்காவா? Hi Jolanika. Hi hi hi. Tomorrow குறையவே குறையாது. Janu Vishal. Tomorrow new high வந்து ஆல் டைம் ஹை கூட இருக்கலாம் நாளைக்கு. ஓகேங்களா? அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. இன்க்ரீஸ் ட்ரெண்டில் தான் இருக்குது இப்போ வரைக்குமே. வாய்ப்பே இல்லைங்க. டுமாரோ நீங்கள் இன்றைக்கே வாங்கியிருக்கலாம். Kasthuri, thank you very much. Thank you madam. அடுத்து ஹாய் ஹாய். ஆல்ரெடி now 3420 cross ஆயிடுச்சு ப்ரோ. ப்ரோ நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் பார்க்குறீங்க ப்ரோ, அதனால வந்து உங்களுக்கு அப்படி தெரியும் 3420ன்னு. அது வந்து இது கிடையாது. நீங்கள் வந்து லைவ்ல பாருங்கள், அப்போ தெரியும். அது வந்து நீங்கள் ஃப்யூச்சர் அடுத்த மாதத்தோட இதை நீங்கள் எடுத்து பார்த்துருப்பீங்க. Vijayakumar sir hi bro. Hi bro. Thirumurugan, good information, thank you. Hi hi hi. 3371 80 currency இப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு போல். 96லேருந்து 80 கொண்டாந்துருக்காங்க. திரும்பி எப்படி இதாகும் சொல்லி பார்ப்போம். இது மாதிரி கரன்சி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா கொஞ்சம் குறையும். நம்ம சொன்னதை விட கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 80ங்கிறது 50 கூட போகும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சகிலா பானு ஹாய். ஓகேங்களா? This month 10,000 போகுமா சார்? This month இல்லைங்க, திஸ் இயரில் கண்டிப்பாக போயிடும். திஸ் மந்த்லாம் கரெக்டாக இந்த மாதம் அந்த மாதம்லாம் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் 150 ரூபா ஐஎன்ஆர் இன்க்ரீஸ் ஆகும் பிரதர். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு தெரியல சார். விஜய் சார் பார்க்கலாம். ஜாஃபர் 9500 போகுமா? 10,000மே போயிடும் ப்ரோ. 9500லாம் இன்னைக்கு நாளைக்கு போகாது. இந்த மாதத்துக்குள்ளார 9500 போயிடலாம். இந்த வருஷத்துக்குள்ளார 10,000 ரூபா போயிடறதுக்கு பாசிபிள் நிறையவே இருக்குது.
2 டேஸில் பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. ஜாஃபர் ப்ரோவுக்கு தான் ரொம்ப நாள் ஆசை போல. அவர் வந்து ரொம்ப நாளாக 10,000 போகுமா 10,000 போகுமான்னு கேட்டுட்டு இருக்காரு. அவர் பல்காக வாங்கிட்டார் போல. அல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் சில்வர், ஓகேங்களா? சில்வரில் இருக்க பிரச்சனை உங்களுக்கு நல்லா சொல்லிட்டேன். அதில் இறங்குனுச்சுன்னா வேகமாக இறங்கும், ஏறினாலும் அதே மாதிரி வேகமாக ஏறும். ராபர்ட் கிரியோசாகி அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. எப்படின்னா சில்வர் வந்துட்டு இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராபர்ட் கிரியோசாகி யாருன்னு தெரியும்னா ரிச் டாட் புவர் டேடோட புக்கோட ஆத்தர், ஓகேங்களா? அவர் சொல்லியிருக்காரு. அவர் நடக்கலாம், இல்லைன்னா அதில் ஒரு 10% 20% வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பாசிபிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக போயிடும். லவ்லி அனிமல் வாய்ப்புகள் இருக்குது. 10,000 போகிறதெல்லாம் எப்படி சொல்கிறது, இன்னும் ஒரு டேரிஃபை வந்துட்டு 25% வந்து ஒரு 50 50 100% மாற்றினாருன்னா கண்டிப்பாக அது வந்து 10,000 வந்து தாண்டிடும். ட்ரம்ப் கையில் இருக்குது, நமக்கு சப்போர்ட் பண்ணி தருவாரா இல்லை அப்படிங்கிறத பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு இந்த வீடியோ வந்து அனுப்பிவிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். ட்ரேட் பண்ணுறதுக்கு சில்வர் கரெக்டாக கேட்குறீங்க. ட்ரேட் பண்ணுறதுக்கு சில்வர் ரைட்னா நீங்கள் எப்படி ஆன்லைனில் பண்ணுறீங்களா இல்லை ஆஃப்லைனில் பை பண்ணி ஹோல்ட் பண்ண போகிறீங்களா? நாட்டாமை குரு அனதரில் இதுனா வந்துட்டு நீங்கள் கோல்டு பீஸ் வந்து வாங்குங்க. நாட்டாமை குரு நீங்கள் வந்துட்டு அனதர் சைட்னா கோல்டு பீஸ் வந்து வாங்கிக்கிங்க. Good night bro. ஆன்லைன்னா உங்களுக்கு வந்து 10% நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சில்வரோட பார் வந்துட்டு 1,20,000ன்னு வச்சுக்கோங்க. அது வந்து 30 கிலோ இது சில்வரு. ஆமாம், சில்வர் 30 கிலோ அது ட்ரேட்னு நினைக்கிறேன். 30 கிலோன்னா ஒரு லட்சத்தில் 10%னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா இருந்தால் தான் அந்த இது நீங்கள் வந்து வாங்க முடியும். அதை வந்து நீங்கள் பார்த்துங்க. சேவிங்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு டிமாண்ட் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். டிமாண்ட் அக்கௌண்ட்டில் போயிட்டு நிப்பான் கோல்டு பீஸ்ன்னு இருக்கும். அந்த நிப்பான் கோல்டு பீஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்க வேண்டியதான். டெய்லி வேணாலும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு எப்போ வேணுமோ தோணுதோ வாங்கிக்கலாம். ஆனால் வந்துட்டு ட்ரேடிங் டைம் மட்டும்தான் காலையில் 9:15 டு 3:30 வரைக்கும் தான் டைம். அந்த டைமில் தான் நீங்கள் வந்து வாங்க முடியும், விற்க முடியும். சனி ஞாயிறு லீவு, அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் பை பை. நைட்டு நல்லா தூங்குங்க. வாங்கி வச்சவங்களுக்கு நாளைக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.